இன்னைக்கு ஒரு வித்தியாசமான மெத்தடில் gobimanchurian செய்ய போகிறோம். எப்போவுமே காலிஃப்ளவரை நம்ம எண்ணெயில் வறுத்துட்டு தான் gobimanchurian செய்வோம். டயட்டில் இருக்கிறவங்க எண்ணெய் கம்மியாக சாப்பிட்றவங்களாம் அதை விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு காலிஃப்ளவரை அவிச்சு அதை எப்படி ஹெல்த்தியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி வாஷ் பண்ணால் இதில் உள்ள பூச்சியெல்லாம் செத்துரும். இது மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு கிரேட்டரில் வச்சு துருவிக்கணும். ரெண்டாக கட் பண்ணி துருவிக்கலாம். அப்போ தான் துருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி துருவுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸு மட்டும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொர கொரன்னு திருவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சாறு காஞ்ச மிளகாயும் அஞ்சாறு பல்லு பூண்டையும் உரித்து போட்டுக்குங்க. லேசாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டு இதோடய சேர்த்துக்குங்க. இது கூடவே கால் ஸ்பூன் பெப்பர், இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அரை ஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு spoon red chilli sauce. Red chilli sauce இல்லைனாலும் பரவாயில்ல. இது எல்லாத்தையும் நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சிட்டு இது மாதிரி சின்ன தட்டில் கொட்டி செட் பண்ணிக்கங்க.
நல்லா மட்டமாக செட் பண்ணி விட்ருங்க. இது மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டாண்டை வச்சு இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை தூக்கி வச்சுருங்க. இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இதை ஒரு தட்டில் கவுத்துட்டு க்யூப் க்யூபாக பன்னீர் மாதிரி கட் பண்ணிக்கணும். ஆறின பிறகு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி க்யூப் க்யூபாக வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு நாலு பல்லு பூண்டையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு பொடியாக கட் பண்ண மிளகா, கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டும். இது கூடவே நீங்கள் குடமிளகாய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டுக்கலாம். சோயா சாஸ்லேயே உப்பு இருக்குங்கிறதுனால இந்த கிரேவிக்கு நம்ம உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம சேர்த்த உப்பே போதும். இதுக்கு மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா கொத்தமல்லி தழை தூவி விட்ருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி அவிச்சு செய்கிற ரெசிபியை எங்கள் சுகுணாணி தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆயில் ஐட்டம் பிடிக்காதவங்க இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.